நம்ம சேலம் மாவட்டம் வாழப்பாடி பக்கத்தில் டோல்கேட், அந்த டோல்கேட் பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம் வெள்ளாளகுண்டம். இந்த வெள்ளாளகுண்டத்தில் அருள்மிகு ஸ்ரீ ராஜலிங்கேஸ்வரர் சிவன் ஆலயத்தில் உலகிலேயே மிக உயரமான நந்தி, அதிகார நந்தி, நாற்பத்தி ஐந்து அடி உயரம், திருவுருவம் திருப்பணி வேலைகள் முடிஞ்சிருச்சு. எல்லா சிவன் கோயில்லையும் நந்தி இருக்கும், ஆனால் நந்திக்குள்ளார போய் வணங்குற மாதிரி உலகத்தில் எங்கேயுமே கிடையாது. இந்த அதிகார நந்தி பகவானுக்குள்ளார போய் வணங்குற மாதிரி ஒரு கருவறை அமைச்சிருக்கிறோம். அந்த கருவறையில் நம்ம ராஜலிங்கேஸ்வரர் சிவபெருமான் வரக்கூடிய பக்த கோடிகள் அனைவருக்கும் அருள் பாலிக்கிறார். இந்த ஆலயத்துடைய சிறப்பு என்னன்னா, இது ஒரு பரிகார ஸ்தலமாக உருவாக்கிட்டு இருக்கிறோம். இங்கே வரக்கூடிய பக்த கோடிகளுடைய அனைத்து பிரச்சனையும் இங்கே வந்து தீர்ந்துக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி இந்த ஆலயத்துக்கு நம்ம வந்து என்ன நினைக்கிறோமோ, என்ன நினச்சிக்கிட்டு இங்கேருந்து நம்ம வேண்டுதல் வச்சுக்கிட்டு வெளியில் போகிறோமோ, அது உடனடியாக நமக்கு பலன் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு பிரதோஷமும் இங்கே மிகவும் சிறப்பாக நடைபெறுது. அந்த பிரதோஷ பூஜையில் இங்கே வந்து பக்த கோடிகள் நிறைய பேர் கலந்துக்கிறாங்க. இன்றைக்கி உலகத்திலேயே மிக உயரமான நந்தி நாற்பத்தஞ்சு அடி உயரம் கட்டிட்டோம். இதுக்கு முன்னாடி பார்த்திங்களா சிவனுடைய திருவுருவ பணியும் நடக்க போகுது கூடிய சீக்கிரத்தில். அதோடைய உயரம் நூற்றி அறுபத்தி ரெண்டு அடி உயரம். அது மட்டும் இல்லை, இந்த ஆலயத்தை சுற்றி நூற்றி எட்டு சிவலிங்கம், நூற்றி எட்டு நந்தியை பிரதிஷ்டை பண்ண போகிறோம். இதை வடிவமைக்கக்கூடிய சிற்பி மலேசிய முருகனையும் முத்துமலை முருகனையும், அது இல்லாமல் பார்த்திங்களா இந்த அதிகார நந்தி வடிவமைக்கிற சிற்பி ஒரே சிற்பி தான் திருவாரூர் தியாகராஜன் அவர்கள்.
வெள்ளாளகுண்டத்தில் இருக்க சுவாமி ராஜவேல் சுவாமிகள் வந்து எனக்கு இது மாதிரி ஒரு பெரிய நந்தி ஒன்று செய்யணும் அப்படின்னாரு. அங்கே நானும் அந்த இடங்கள்லாம் பார்க்கும்போது இந்த மழை, இயற்கை சூழல் ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. இங்கே அவர்கிட்ட கேட்டேன், எப்படி ஏன் இதை செய்யணும்னு ஆசைப்படுறீங்கன்னா, இல்லை எனக்கு அப்படி ஒரு கனவுல ஒரு பிம்பமாக எனக்கு தோன்றுச்சு, இவ்வளோ பெருசு இங்கே செய்யலாமா, அதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்கான்னு கேட்டாங்க. இட அமைப்புகள்லாம் பார்க்கும்போது இருந்துச்சுங்க. அதன்படி ஒரு நாற்பத்தைந்து அடி, ஏன்னா இது வரைக்கும் நந்தி வந்து நம்மளுடைய இந்தியாவிலேயே வந்து உயரமாக இருக்கிறது வந்து பல இடங்களில் தஞ்சாவூர் பெரிய கோயில், அடுத்தடுத்த கோயிலெலாம் மைசூரில் இருக்குங்க. இதெல்லாம் ஒரு முப்பது அடிக்குள்ளே தாங்க இருக்குது. முப்பத்தி ஒரு அடியில் வாளையார் கோயில் கோயம்புத்தூரில் இருக்குங்க. அந்த அடிப்படையில் சுவாமிகள் அந்த பக்கம் கேரளாவுக்கு அடிக்கடி போக பார்த்து பார்ப்போம் இருக்குங்க. ராஜவேல் சுவாமிகள் ஒரு நாற்பத்தஞ்சு அடியில் போடணும் அப்படின்னு அவர் விருப்பப்பட்டாருங்க. அதன்படி சிவன் பக்தர்கள் சிலருடைய உதவியோடு அவர் ஒரு பெரிய பொருட்செலவு செய்தாருங்க. சிவனடியார் பெரிய பொருள் உதவியோடு இந்த பணிகளை இப்போ வந்து முழுமை பெற்றுடுச்சிங்க. இன்னும் வர்ணம் அடிக்கணும். இதனுடைய குடமுழுக்கு விழா வந்து இன்னும் ஓராண்டுகளை செய்யலாம்னு இருக்காருங்க சுவாமிகள்.
இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் சிவலிங்கமும் நந்தியும் வாங்குறதுக்கு வந்து காணிக்கையும் செலுத்திட்டு போயிட்டுருக்குறாங்க. அவங்கவுங்களே வந்து இங்கே சிவலிங்கமும் வாங்கி பிரதிஷ்டை பண்ணுறதை ஏற்பாடுகளும் செஞ்சிட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லை, கூடிய விரைவில் ஒரு சிவலிங்கம் நூற்றி இருபத்தாறு அடி உயரம், அப்படி இல்லை எண்பத்தி ஒரு அடி உயரத்தில் ஒரு சிவலிங்கமும் இங்கே உருவாக போகுது. அதுவும் மிக பிரம்மாண்டமாக இருக்க போகுது. இது மாதிரி இந்த ஆலயத்தில் நிறையா புதுசு புதுசாக மக்கள் நல்லா இருக்கணும், அதே மாதிரி சிவனடியார்களும் பக்த கோடிகளும் இங்கே வரக்கூடிய அனைவரும் பிரச்சனையும் தீரணும் அப்படின்னு சொல்லி தான் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து இந்த ஆலயத்தை வடிவமைச்சிட்டு வந்துட்டு இருக்கிறோம். அதே மாதிரி இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க, எந்த ஊரில் இருந்தாலும் சரி, வெளியூரோ வெளிநாடோ எந்த ஊரில் இருந்தாலும் இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த ஆலயத்துக்கு இந்த திருப்பணிக்கு ஒரு சிமெண்ட் மூட்டை அளவுக்காவது நீங்கள் பங்கெடுக்கிறதுக்கு முயற்சிகள் பண்ணுங்கள். இந்த சிவனாலய திருப்பணியில் நீங்கள் பங்கெடுத்துங்க. இப்படி நீங்கள் பங்கெடுத்துக்கிறீங்க அப்படின்னா இந்த ஆலயத்து மூலிமா இந்த சிவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். வாழ்க்கையில் எல்லாராலையும் சிவனாலயத்தில் பங்கெடுக்க முடியாது, அதனுடைய குடுப்பனை இருந்தால் மட்டும்தான் பங்கெடுத்துக்க முடியும். இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த குடுப்பனை கிடைச்சிருக்குது. முடிஞ்சதுன்னா இந்த ராஜலிங்கேஸ்வரர் சிவனாலயத்தில் ஏதாவது பொருள் உதவியாக கூட உதவிகள் பண்ணலாம். நேரில் வந்து காணிக்கை செலுத்தலாம். நேரில் வர முடியல அப்படின்னா என்னுடைய நம்பர் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா என்னுடைய நம்பர் கொடுப்பாங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி ஏதாவது மேற்கொண்டு விவரங்கள் வேணும்னா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஒரு முறை இந்த ஆலயத்துக்கு வந்துட்டு போங்க, உங்களுடைய பிரச்சனைகள் தீர்த்துக்குங்க. இந்த சிவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இப்படிக்கு உங்கள் அருட்குரு ஸ்ரீ ராஜவேல் சுவாமி. வணக்கம்.
சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் வல்லாளகுண்டம் ஒரு சிறிய கிராமத்தில் நாற்பத்தஞ்சு அடி உயரத்தில் நந்திகேஸ்வரர் கட்டிருக்கிறாங்க. ராஜலிங்கேஸ்வரர் கோயிலில் இந்த நந்தி கட்டிருக்கிறாங்க. பிப்ரவரி மாதம் ரெண்டாம் தேதி கும்பாபிஷேகம். வந்து கலந்துக்கிறீங்களா? கலந்துக்குங்க. அன்போடு அழைக்கிறார் நந்திகேஸ்வரர். சேலத்திலிருந்து சென்னை போகிற பஸ்ஸு, ஆத்தூர் கள்ளக்குறிச்சி போகிற பஸ்ஸில் ஏறிக்கலாம். சும்மா ஒரு முக்கால் மணி நேரத்தில் வந்துடலாம். வல்லாளகுண்டம் பிரிவுன்னு சொன்னாலும் இறக்கி விட்ருவாங்க. நிறையா பஸ்ஸு வருது. அங்கேருந்து ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் ஆட்டோலாம் அன்றைக்கி வசதி செஞ்சு கொடுத்துருக்காங்க. எல்லாரும் வாங்க, வந்து கலந்துக்குங்க. நந்தி வயிற்றுக்குள் பதினஞ்சு அடி உயரத்தில் சிவபெருமான் அருள் பாலிக்கிறார்.
நந்தி வயிற்றுக்குள்ள நந்தி வயிற்றுக்குள்ள போய் பார்க்கலாமா?
அருள் பாலிக்கிறார். பார்க்க முடியாது. இப்போ கேளுங்க, அதெல்லாம் பார்க்க முடியாது. நான் பேசுகிறேன்.
இங்கே வர்றதுனால இந்த குழந்தை இல்லாதவங்க சொல்கிறாங்க பார்த்தீங்களா, பிரதோஷம் வருது பார்த்தீங்களா, வளர்ப்பிறை பிரதோஷத்துக்கு இங்கே வந்து கலந்துக்கிட்டீங்களாக்க குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். வீட்டில் பில்லி சூனியம் எதாக இருந்தாலும் சரி, இங்கே வந்து ஐயா உள்ளார நந்திகேஸ்வரர் உள்ளார பதினஞ்சு அடியில் சிவபெருமான் இருக்கார். அங்கே வந்து உள்ளே வந்து பூ போனீங்களாவே உங்கள் பில்லி சூனியம் வீடு எல்லாமே எல்லாம் சரியாயிரும்.
எல்லாமே சரியாயிரும்.
இந்த செய்வனை ஏவல் எதாக இருந்தாலும் சரி இங்கே வாங்க. வேலை வாய்ப்பு இல்லையா, கண்டிப்பாக இங்கே வாங்க. நிறைய பேர்த்துக்கு இங்கே வந்து மட்டும் ஒரு நானூறு இது கட்டிக்கிட்டுக்குள்ளவே ஒரு நானூறு பேர் வந்து குழந்தை பாக்கியம் பெற்றிருக்கிறாங்க. அப்படின்னா பாருங்க எவ்வளோ ஒரு அதிசய கோயில் அப்படின்ட்டு. வேலை வாய்ப்பு இல்லைன்னா கூட இங்கே வாங்க. வீடு கட்டி பாதியில் நிற்கிதா அது கூட இங்கே வாங்க. எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும், பல நன்மைகளை கிடைக்கும். ஒரு சின்ன கிராமம்தான், வாங்க. சேலத்திலிருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் கூட இல்லை, வந்துடலாம். ஒரு அரை மணி நேரத்தில் பஸ்ஸில் வந்துடலாம். வல்லாளகுண்டம் பிரிவு வந்து வந்து இறங்கிங்க வாங்க. இந்த திருவிழாவில் வந்து கலந்துக்குங்க. அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா.
நந்தி கோயில் தெரியுங்களா? நாற்பத்தஞ்சு அடி நந்தி உங்களுக்கு.
ஓம் ஸ்ரீ ராஜலிங்கேஸ்வராய நமக. சிவன் அடியார்களுக்கும் ஆன்மீக பக்த கொடிகளுக்கும் பொதுமக்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் அருட்குரு ஸ்ரீ ராஜவேல் சுவாமி பேசுகின்றேன். இந்த இடம் நம்ம சேலம் மாவட்டம், சேலத்திலிருந்து சென்னை போகிற வழியில் மேட்டுப்பட்டி டோல்கேட். அந்த டோல்கேட் பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம் வெள்ளாளகுண்டம். இந்த வெள்ளாளகுண்டத்தில் அருள்மிகு ஸ்ரீ ராஜலிங்கேஸ்வரர் என்ற ஒரு சிவனாலயம் மிகவும் பிரம்மாண்டமாக உருவாயிடுச்சு. இந்த ஆலயத்துல சிவபெருமானுடைய வாகனம், சிவபெருமானுடைய காவலன் என்று அழைக்கக்கூடிய நந்தி பகவான் உலகிலேயே உயரமான மகா அதிகார நந்தியா நாற்பத்தி ஐந்து அடி உயரத்துல மிக பிரம்மாண்டமா உருவாயிடுச்சு. வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் ரெண்டாம் தேதி மகா அதிகார நந்திக்கு குடமுழுக்கு நடக்க போகுது, கும்பாபிஷேகம் நடக்க போகுது. எல்லா சிவனடியார்களும் பக்த கொடிகளும் கலந்து கொண்டு அதிகார நந்தியுடைய அனுகிரகத்தை பெறுங்க. இந்த ஆலயத்துடைய சிறப்பு என்னன்னா, இது ஒரு பரிகார ஸ்தலம். இந்த ஆலயத்துல நீங்க என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ, ஒரு உதாரணத்துக்கு ஒரு குழந்தை பாக்கியம் வேணும், இல்ல திருமணம் கைக்கூடி வரணும், தொழில் நல்ல முறையில நடக்க மாட்டேங்குது, வியாபாரங்கள் வளர்ச்சி இல்லை, நல்ல ஒரு வேலை கிடைக்கல, குடும்பத்துல பல வகையான கஷ்டங்கள் இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஆலயத்துல வந்து நம்ம வேண்டுதல் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த சிவபெருமானுடைய அனுகிரகத்துல நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேற ஆரம்பிச்சு. இப்படி உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுன்னா ஒரு முறை இந்த சிவனாலயத்துக்கு வந்து நீங்க வேண்டுதல் வச்சுக்கலாம். எல்லா சிவன் கோயில்லையுமே நந்தி இருக்கும். ஆனா நந்திக்குள்ளார போய் வணங்குற மாதிரி உலகத்துல எங்கேயுமே கிடையாது. நந்தி வயிற்றுக்குள்ளார சிவபெருமானுக்காக ஒரு கோயிலையே வடிவமைச்சிருக்கிறோம். நந்தி வயிற்றுக்குள்ளார சிவபெருமான் திரு உருவமாகவும் இருக்கிறாரு, அருவமாகவும் இருக்கிறாரு. அப்படின்னா ஒரே இடத்துல பார்க்கணும் அப்படின்னா நந்தி வயிற்றுக்குள்ளார நீங்க பார்க்கலாம். நந்தி வயிற்றுக்குள்ளார பதினைந்து அடி உயரத்துல நம்ம ராஜலிங்கேஸ்வரர் சிவபெருமானுடைய உருவம் மிக பிரம்மாண்டமா இருக்குது. நந்தி வயிற்றுக்குள்ளார வரக்கூடிய பக்த கொடிகளுக்கு அருள் பாலிக்கிறார்கள். நீங்க வாய்ப்பு இருந்தா இந்த குடமுழுக்கு, இந்த கும்பாபிஷேக விழாவில் நீங்க கலந்து கொண்டு சிவபெருமானுடைய அனுகிரகத்தை பெறுங்க. வாழ்க்கையில நீங்க நினைச்சதெல்லாம் உங்களுக்கு நிறைவேறும், தொட்டதெல்லாம் உங்களுக்கு பொண்ணா மாற ஆரம்பிச்சிடும். வாழ்க்கையில கஷ்டங்கள் கஷ்டங்கள்னு சொல்லி நீங்க புலம்ப தேவையில்லை. ஒரு முறை இந்த ஆலயத்துக்கு வந்து சிவபெருமானுடைய அனுகிரகத்தை பெறுங்க. நந்தி பகவானுக்கு முன்னாடி ஒன்பது அடி உயரத்துல சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறோம். அதுதான் நம்ம மூலவர். அவருடைய மகிமை வேற மாதிரி இருக்கும். ஒரு முறை வந்தாதான் உங்களுக்கு சில விஷயங்கள் தெரிய வரும். அது மட்டும் இல்ல, இந்த ஆலயத்தை சுத்தி நூத்தி எட்டு சிவலிங்கம், நூத்தி எட்டு நந்தியை பிரதிஷ்டை பண்ண போறோம். அறுபத்தி மூணு நாயன்மார்கள் பிரதிஷ்டை பண்ண போறோம். பதினெட்டு சித்தர்களை பிரதிஷ்டை பண்ண போறோம். இன்னும் இதர தெய்வங்களை இங்க பிரதிஷ்டை பண்ண போறோம். வாய்ப்பு இருந்தா ஒரு முறை இந்த ஆலயத்துக்கு வாங்க. இந்த நந்தி உலகிலேயே உயரமான நந்தி. சிவபெருமானுடைய வாகனம் நந்தி வயிற்றுக்குள்ளார பதினைந்து அடி உயரத்துல சிவபெருமான் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் ரெண்டாம் தேதி மகா அதிகார நந்திக்கு குடமுழுக்கு எல்லா பக்தர்களும் கலந்து கொண்டு அதிகார நந்தியுடைய அனுகிரகத்தை பெறுங்க, சிவபெருமானுடைய அனுகிரகத்தை பெறுங்க. இப்படிக்கு உங்கள் அருட்குரு ஸ்ரீ ராஜவேல் சுவாமி. வணக்கம்.
ஏன் அந்த கோயில் எத்தனை வருஷமாக கட்ட ஆரம்பிச்சிங்க?
இந்த ஆலயம் பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சது நாலு வருஷமா கட்டிட்டு இருக்கிறோம்.
இது எப்படி உங்களுக்கு ஐடியா கிடச்சிச்சு கட்டலான்னு?
இந்த ஆலயம் கட்டுறதுக்கு கனவுல சிலர் எனக்கு சிவபெருமான் காட்சி கொடுத்தாரு. அது மூலியமா இந்த ஆலயத்தை உருவாக்கணும்.
அதனால் உருவாக்குனீங்க.
ஆமா, அதனாலதான் உருவாச்சு.
முத்துமலை முருகனை நீங்கள் தான் உருவாக்கணும்னு சொன்னாங்க.
முத்துமலை முருகன் கட்டின சபதியும் இந்த அதிகார நந்தி பகவானுடைய கட்டின சபதியும் ஒரே சபதி.
ஆ, ஒரே ஆள் தான்.
திருவாரூர் தியாகராஜன் அவர்கள்.
இதுக்கு முன்னாடி ஒரு ஐயா பேட்டி கொடுத்தாருல, அவரு சொல்லியிருந்தார், ஊரில் எல்லாம் சொல்லியிருந்தாங்க குழந்தை பாக்கியம் அது இது நல்லதெல்லாம் நிறைய நடக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க.
ம் இந்த இடத்துல பாத்தீங்களா, இங்கே குறைஞ்சது ஒரு நானூறு ஐநூறு பேத்துக்கு மேல குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கும்.
அதெல்லாம் உண்மைங்க ஐயா?
இந்த நாகதோஷம் ஜாதக ரீதியா பார்க்கும்போது நாகதோஷம், செவ்வாய் தோஷம், கலத்தர தோஷம், தார தோஷம், இது மாதிரி தோஷங்கள் இருக்கிறவங்க இங்க வந்து வேண்டுதல் வச்சுக்கிட்டாங்கன்னா உடனடியாக திருமணம் கைகூடி வந்துடும். ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி, அர்த்தார்த்த சனி, இது மாதிரி சனியுடைய பாதிப்புகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா நந்திக்குள்ளார போய் நம்ம கையால் அபிஷேகம் பண்ணும்போது சனியுடைய பாதிப்புகள் குறையும்.
ம். நந்திக்குள்ளே போய் நாமளே அபிஷேகம் பண்ணிக்கலாம்.
ஆமா, நந்திக்குள்ளார நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இது ஒரு பரிகார ஸ்தலம். இங்க நாங்க நந்திக்குள்ள போய் அபிஷேகம் பண்றோம் அப்படின்னு சொல்லி கேட்கறவங்களுக்கு நாங்களே பன்னீர் கலசம் கொடுத்து உள்ள கூட்டிட்டு போய் உள்ள இருக்கிற சின்னதா ஒரு லிங்கம் ஒண்ணு வச்சிருக்கிறோம். அந்த அதிகார சிவலிங்கத்துக்கு நம்ம கையால அபிஷேகம் பண்ண சொல்லுவோம்.
ஏ, நந்தி எத்தனை அடி எத்தனை அடிங்க ஐயா?
இந்த நந்தியுடைய உயரம் நாற்பத்தி ஐந்து அடி உயரம்.
நாற்பத்தஞ்சு. அதுக்கப்புறம் பெருசாக என்ன கட்டலைங்க?
இல்ல, இப்ப உலகத்திலே பெரிய நந்தி இந்த தான். இதுக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஆறு அடி முப்பத்தி ஒரு அடி உயரத்துல Kerala Palakkad பக்கத்தில் நவகரை அப்படின்ற ஒரு ஊரில் முப்பத்தி ஒரு அடி உயரத்தில் நந்தி இருக்குது.
ஆ,
இப்போ தான் இது நாற்பத்தி ஐந்து அடி உயரமாக உருவாக்கி கேரளா கேரளா
கேரளாவில் ரெண்டாவதுமா சேலத்தில் பெருசாக இருக்குது. கேரளா ரெண்டாவது வந்து எப்படி வருது? கும்பாபிஷேகத்துக்கு எதனா வசதி இது பண்ணி கொடுத்தீங்களா கோயில் சார்பாக?
இப்போ கோயில் சார்பாக பார்த்தீங்களா, இங்கே நம்ம வெள்ளாளகுண்டம் வரைக்கும் அடிக்கடி பஸ் இருக்குது. எப்படின்னா சேலம் பழைய பஸ் வந்து நாற்பத்தி நாலு நம்பர் அடிக்கடி இங்கே வந்துடலாம்.
शिवाय परमेश्वराय शशिशेखराय नमः। भवाय गुणशाम्भवाय शिवताण्डवाय नमः। शिवाय भस्मेश्वराय अचलेश्वराय नमः। हराय यक्षस्वरूपाय शिवसुन्दरेशाय नमः। शिवाय परमेश्वराय शशिशेखराय नमः। भवाय गुणशाम्भवाय शिवताण्डवाय नमः। शिवाय भस्मेश्वराय अचलेश्वराय नमः। हराय यक्षस्वरूपाय शिवसुन्दरेशाय नमः।
அன்பு சார்ந்த பக்தகோடி மெய்யன்பர்களுக்கு அன்பு வேண்டுகோள். நமது ராஜலிங்கேஸ்வரர் ஆலயத்திலே வெகு சிறப்பான முறையில் தீர்த்தங்கள் தெளிக்கப்பட்டுள்ளது. பக்தகோடி மெய்யன்பர்கள் அனைவரும் ஒரு அன்பான வேண்டுகோள், கூட்டம் அதிகமாக இருக்குது. அழைத்து வந்திருக்கும் குழந்தைகள், நகைகள், மணிப்பரிசு போன்றவற்றை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுமாறு காவல்துறை சார்பாக மிகுந்த பணிவு
குளிச்சுட்டே இருப்பாங்க. சும்மா வந்துட்டு இன்னைக்கு வந்து
இருக்குது. கூட்டத்தில் யாராவது சந்தேகப்படும்படி யாராவது தென்பட்டால் அருகில் இருக்கும் காவலர்களிடம் தெரிவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அதே போல தீர்த்தங்கள் வந்து வெகு சிறப்பான முறையில் தெளிக்கப்பட்டது.
வந்துட்டு எல்லாரும்
நமது ராஜலிங்கேஸ்வரர் ஆலயத்திலே.
நம்ம எதுவும் தெரியாது உங்களுக்கு. கல்யாணம் வீடு போட்டு இருப்போம், யாரும் கேட்கல.
கிளம்பா வரவங்க எல்லாரும் போங்க, அப்படியே எங்க நிக்கிறீங்க? நம்ம எங்க நிக்கிறீங்க? போங்க அப்படி வெளியிட்ட. ஏப்பா வரவங்க வெளியூரியா? யார் யாராங்க?
இந்த அதில் அதில் சில்லறை எதுக்கு? சில்லறை இல்லை சாமி. ஆ
நமது ஊர் பேருக்கு விழாக்கள் தெரிவிக்கப்பட்ட ஐம்பது காசு யாகசாலை பூஜை ஊற்றி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. யாகசாலை பூஜை ஊற்றி கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
பார்த்தேன். ஆ, நம்ம வீட்டுக்கிட்ட அந்த தான் இருக்கிறாரு.
நமது ஆலயத்திற்கு பாதுகாப்பு அளித்த அனைத்து காவல்துறை அதிகாரிகளுக்கும் ஆலயத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல கூட்டம்.